தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நம் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க. வெங்கோடு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. ஒரு புஞ்சை இடங்க. 1 ஏக்கர் 40 சென்ட் வந்திருக்குதுங்க. புஞ்சை இடம். நம்ம சைட்டில் ஒரு 10 தென்னை மரங்கள் இருக்குது. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 200 அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. ஒரு சென்டின் விலை 35,000ங்க. இது கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. அருமையான புஞ்சை இடம், ஊரை ஒட்டி தான் இருக்குது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. 200 அடி ஃப்ரண்டேஜுங்க. இங்கே பாருங்கள், 200 அடி ஃப்ரண்டேஜ் தான். நம்ம சைட்லேருந்து ஒரு 100 மீட்டரில் தான் வீடுங்கள்லாம் அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. 1 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 35,000ங்க. அருமையான சைட்டு, பஸ் ரூட் சைட்டு இது. நம்ம உத்திரமேர்லேருந்து சைட் வந்து நமக்கு வந்து ஒரு 17 கிலோமீட்டர் வருங்க. வந்தவாசி ஒரு 15 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 80 கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டு, புஞ்சை இடம் இது. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஃபோனாண்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. நமக்கு இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் 200 அடிங்க. இல்லை கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. சைட்டு உள்ளே போய்ட்டு அந்த கிணறுலாம் காட்டுறேன். இங்கே பாருங்கள், மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான சைட்டுங்க. இடம் வந்து பாக்ஸாக தான் இருக்குது. அந்த ஹெவி லைன் வந்து நம்ம சைட்டில் வரல. நம்ம சைட்லேருந்து 200 அடி தள்ளி தான் வருது. அருமையான சைட்டுங்க, புஞ்ச இடங்க இது. 1 ஏக்கர் 40 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 35,000ங்க இது. இதில் ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், அருமையான சைட்டுங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயர் தாங்க. அருகாமையிலே வீடுங்கள்லாம் இருக்குது பாரு. அருகாமையிலே வீடுங்கள்லாம் இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இந்த கிணறு போய் காமிக்கிறேன். நல்ல வளமான கிணறு தான், தண்ணி பிரச்சனை கிடையாது. கல்கட்டட கிணறுங்க இது. 1 ஏக்கர் 40 சென்ட்டு. இதுதான் அந்த பம்ப் ஹவுஸ் இது. இதாங்க கிணறு. தண்ணி பிரச்சனைகள் கிடையாதுங்க. இந்த கிணத்துல தண்ணி பிரச்சனைகள் கிடையாது. இங்கே பாருங்கள், கல்கட்டட கிணறு தான், நல்லா வளமான கிணறு. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இதாங்க கிணறு. மிஸ் பண்ணுறாதீங்க. 1 ஏக்கர் 40 சென்ட்டு. இது வந்து திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காவில் வருது. வெங்கோடு ஊராட்சிங்க. 1 ஏக்கர் 40 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 35,000ங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். 1 ஏக்கர் 40 சென்ட்டு. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.